ஒரு வேலையை அலட்சியமா செஞ்சா ரெண்டு தடவை செய்யணும். அதுதான் இங்க நடந்திருக்கு. இந்த ரொட்டேட்டருக்கு முத நாள் தான் பேரிங் மாத்திருக்காங்க, சீல் மாத்திருக்காங்க, ஆயில் மாத்திருக்காங்க. கொண்டு போய் வயல்ல இறக்கணும்னே ஓடாம நின்னுட்டு. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பேரிங்கை மாத்தி அந்த பேரிங்க்கான லாக்கு போடுற இடம் பாத்தீங்கன்னா ரொட்டேட்டர்ல ஆல்ரெடி பேரிங் உடஞ்சி செதஞ்சு போயிருக்கு. இதை கவனிக்காத மெக்கானிக் அப்படியே மாட்டி அமுச்சு விட்டுருக்காரு. நம்ம டிரைவர் நண்பர் வயல்ல இறக்கி லோடு கொடுத்தோடனே பேரிங் லாக் இல்லாதனால உருவிக்கிட்டு ரொட்டேட்டர் ஓடாம நின்னுடுச்சுங்க. இப்ப ரெண்டு செலவாகி போச்சு. இப்ப மறுபடியும் பாத்தீங்கன்னா பிரிச்சிருக்காங்க. இப்ப மறுபடியும் ஒரு புது ஹவுசிங் வாங்கிட்டு வந்து நம்மள்ட்ட கொடுத்தாங்க. அந்த பழைய ஹவுசிங்கை கேஸ் கட்டிங் பண்ணி எடுத்துட்டு புது ஹவுசிங்கை வச்சு பார்த்தா லைட்டா லூஸா இருக்கு. இதை நான் அப்படியே மாட்டி விட்டாலும் மனசு இல்லைங்க. என்ன காரணம்னா கியர் ஒன்னோட ஒன்று கேப் விழும், இல்லைன்னா ஓவர் டைட் ஆகும். ஒன் சைடா போயிடுச்சுன்னா லேத்துல ஒரு ரன் வெல்டிங் அடிச்சு அந்த கியரை சென்டர் பண்ணி செட்டிங் போட்டு ஜீரோ ஜீரோ வச்சு செட் பண்ணா மட்டும்தான் ஃபேஸ் அவுட் இல்லாம, அதாவது முன்ன பின்ன ஆடி ஓடாம ஓடினா மட்டும்தான் பேரிங் லாங் லைஃப் வரும். அதே மாதிரி டெல்டா சீல்ஸ்னு சொல்லுவாங்க, ரெண்டு பிளேட் டைப்ல இருக்கும், ஒன்னோட ஒன்று இழஞ்சு ஓடும், அதுவுமே லாங் லைஃப் வரும். இப்போ நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.